விவசாயியின் உயிரை கருணை இல்லாமல் பறித்த காட்டு கருணை கிழங்கு. அந்த கிழங்கை இப்படி சாப்பிடவே கூடாதா? சாப்பிட்ட சில மணி நேரத்தில் வயிறு வீங்கி உயிரிழந்த அதிர்ச்சி. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த தார்வழி கிராமத்தைச் சேர்ந்த தம்பதி மணிகண்டன், ரஞ்சனி. கடந்த 13 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி அந்த தம்பதிக்கு தற்போது 3 பிள்ளைகள். மணிகண்டன் டிராக்டர் ஓட்டி வரும் நிலையில் மாச்சம்பட்டு பகுதியை சேர்ந்த ரவி என்பவருக்கு சொந்தமான தென்னந்தோப்பில் தேங்காய் ஏற்றிக் கொண்டிருந்த போது அந்த நிலப்பகுதியில் நன்கு செழிப்பாக வளர்ந்திருந்த வீரியமிக்க காட்டு கருணை கிழங்கு வகையான கிழங்கை உடல் நலத்திற்கு ஆரோக்கியமானது என எண்ணி அதனை தனது வீட்டிற்கு கொண்டு சென்று அந்த கிழங்கை வேக வைக்காமல் சாப்பிட்டாராம். சாப்பிட்ட சில மணி நேரத்தில் மணிகண்டனுக்கு முகம் மற்றும் வயிறு வீங்கி இருக்கிறது. உடனடியாக அவரை அவரது குடும்பத்தினர் சிகிச்சைக்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று மேல் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அங்கு சிகிச்சை பலனின்றி மணிகண்டன் பரிதாபமாக உயிரிழந்தார். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த உமராபாத் காவல்துறையினர் மணிகண்டனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிந்து விசாரித்து வருகிறார்கள்.